அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் பார்க்க போகிறோம். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்ணகி வந்து மதுரையை எரித்தாங்க, அவங்க வந்து மதுரையை எரித்தது தப்பு, அவங்க வந்து அவங்களுக்கும் பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கும் தான் சண்டை, அவங்க ரெண்டு பேர் தீர்த்துக்கணும், மக்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து சில பொதுவான அவங்களாம் கேட்பாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, ஒரு நாட்டின் மன்னவன் என்பவர் வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பிரதிநிதி. அதாவது ஒரு மன்னவன் தவறு செய்தால் அதை வந்து மக்கள் வந்து தட்டி கேட்கணும். மக்கள் வந்து அந்த தவறை வந்து தட்டி கேட்கல அப்படின்னா அவங்களும் வந்து மன்னனுக்கு வந்து உடந்தையாக தான் இருந்தாங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ மன்னவன் வந்து தவறான தீர்ப்பு வழங்கின காரணத்தால் தான் கோவலன் வந்து இறந்தார் அப்படின்றத வந்து மக்கள் யாருமே வந்து கேட்கல. அதனால தான் கண்ணகி வந்து கோவப்பட்டு மக்களின் பிரதிநிதியாக இருந்த மன்னவன் இறந்த பிறகு மக்களையும் எரித்தால் அந்த மதுரையும் எரித்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவள் வந்து செஞ்சது வந்து தவறு இல்லை. இது வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறனால தான் தவறாக யோசிக்கிறக்கூடிய நிலைமை ஏற்படுது. இதை வந்து இளங்கோவடிகள் சொல்கிறார். அவர் வந்து கண்ணகி வந்து மதுரையை எரிக்கணும்னு உடனே எரிச்சில்லை. இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி ட்ராமாவில் காட்டுற மாதிரி அந்த அம்மா கோவப்பட்டு மதுரையை எரிஞ்சு போனால் மதுரை ஒன்றும் எரியல. எப்படி எரிச்சா யார் யார் சாகணுன்றதை வந்து அந்த அம்மா ஒரு பட்டியலே போட்டு இவங்க இவங்க சாகணும், இதெல்லாம் எரியணும்னு சொல்லி அந்த அம்மா வந்து அழகாக சொல்லுது. இந்த அம்மா என்ன பண்ணுது, கண்ணகி மதுரை மாநகரம் 3 முறை வலம் வருது. வலம் வந்தோடனே வலது கையால் இடது மார்பகத்தை பீச்சு எரிஞ்சு கீழே போட்டு இந்த மதுரை வந்து பற்றி எரியணும் அப்படின்னு வந்து சொல்லுது. அது வந்து இளங்கோவடிகள் ஒரு பாட்டில் வந்து சொல்கிறார். இடமுலை கையால் திருகி மதுரை வலமுறை மும்முறை வாரா அலமந்து மட்டார் மருகின் மணிமுலையை வட்டித்து விட்டால் எரிந்தால் விலங்கு இழையால் அப்படின்னு வந்து சொல்கிறார் அந்த பாட்டில். அவ வந்து எரிஞ்சோன்னா உடனே பத்தி இல்லை, அக்னி பகவான் வந்து நேரில் வரார். நேரில் வந்து அம்மா தெய்வமே, பத்தினி தெய்வமே, நான் என்னம்மா பண்ணோம், யாரை எரிக்கணும், நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களெல்லாம் எரிக்கிறேன், எதை எதை எரிக்கணும் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி பணிஞ்சு அக்னி பகவான் அந்த அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போது வந்து இளங்கோவடிகள் வந்து அந்த அழகா பாட்டில் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீல நிறத்து திரிசக்கர் வார்சடை பால்புரை வெள்ளையிற்று பார்ப்பன கோலத்து மாலை எரியங்கி வானவன்தான் தோன்றி மா பத்தினி நின்னை மானப் பிழைத்த நாள் பாயெரி இந்த பதியூட்ட பண்டேயோர் ஏவல் உடையனால் யார் பிழைப்பர் எங்கு என்ன அப்படின்னு வந்து அவர் கேட்குறார். யாரை வந்து எரிக்கணும், யாரை வந்து கொல்லணும், எதை எரிக்கணும், எந்த இடத்த எரிக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ கண்ணகி வந்து ஒரு பட்டியல் சொல்கிறாங்க. இவங்கள தான் எரிக்கணும், இவங்களெல்லாம் சாகடிக்கூடாது அப்படின்ட்டு. அப்படின்னு சொல்லும் போது யார் யாரை சொல்கிறாங்கன்னா, பசுவை வந்து எரிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது. குழந்தைகள், அதே மாதிரி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல சிந்தனை கொண்டவர்கள், நல்ல விஷயத்தை செய்பவர்களை வந்து கொல்லக்கூடாது. இவங்களை தவிர்த்து தீய எண்ணம் கொண்டவர்களையும் தீய செயல்கள் செய்வதவர்களையும் தான் கொல்லணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பார்ப்பார் அறவோர் பசு பத்தினி பெண்டீர் மூத்தோர் குழவி எனும் இவரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று காய்த்திய பொற்றொடி ஏவ புகை அழல் மண்டிற்றே நற்றேரான் கூடல் நகர் அப்படின்னு வந்து இவங்களை தான் எரிக்கணும், மற்றவங்க யாரையும் வந்து எரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன காரணத்தால் மதுரை எரிஞ்சிச்சு, மதுரை அழிச்சிட்டாங்க கண்ணகின்றது கிடையாது. மதுரையில் இருக்கக்கூடிய கெட்டவர்களையும் தீயவர்களையும் கெட்ட சிந்தனை கொண்டவர்களையும் பிறரை அழிக்கும் எண்ணம் கொண்டவர்களையும் அழிக்கணும்னு சொல்லி கண்ணகி சொன்னாங்களே ஒழிய நல்லவர்களை வந்து அழிக்க சொல்ல, பெண்களை அழிக்க சொல்ல, வயது முதிர்வர்களை அழிக்க சொல்ல, பசு அழிக்க சொல்ல. ஸோ இவங்கள தான் அழிக்க சொன்னாங்கன்றது வந்து இளங்கோவடிகள் அழகாக அந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இனிமேல் வந்து கண்ணகி மதுரை அழிச்சாங்க, அனைத்தையும் எரிச்சாங்க, அனைத்தையும் அழிச்சாங்கன்னு விட்டுட்டு கெட்டவர்களை அழித்தார்கள், கெட்டதற்கு துணை போனவர்களை அழித்தார்கள், கெட்ட சிந்தனை உடையவர்களை அழித்தார்கள், பிறருக்கு தீங்கு விளைப்போரை அழித்தார்கள், பிறருக்கு தீங்கு செய்பவர்களை அழித்தார்கள் என்பதை வந்து நம்ம மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.